ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா பா அதாவது கும்பாபிஷேகத்தில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டு. அந்த இதில் தொடர்ச்சியாக இந்த இதை போட்டிருக்கேன். ஸோ இதுக்கடுத்து தாங்க கும்பத்தண்ணி ஊற்றுறது எல்லாமே இருக்கும். செம்ம ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. கூட்டமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, எக்குத்தப்பான கூட்டமே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஸோ எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் கும்பத்தண்ணி வாங்குறது எல்லாத்தையும் பாருங்கள். தீபாரதனை எல்லாமே இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டினாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக தரிசனம் பண்ணியாச்சு. செம ஜாலியாக போச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா இதோட நிறைவு பெற்றது. இதுக்கடுத்து நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முளைப்பாரி கரைக்கிறது இந்த மாதிரி மேட்ரு தான் நம்ம பார்ப்போம். ஸோ அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் எண்டுக்கு வந்துருச்சு. நீங்களும் பார்த்து செமையாக என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பக்திராஜாய தே நமः.
குங்குமாங்கிதவர்ணாய குந்தேந்துதௌளாய ச.
விஷ்ணுவாகரணமஸ்துभ्यं பக்திராஜாய தே நமः.
குங்குமாங்கிதவர்ணாய குந்தேந்துதௌளாய ச.
விஷ்ணுவாகரணமஸ்துभ्यं பக்திராஜாய தே நமः.
குங்குமாங்கிதவர்ணாய குந்தேந்துதௌளாய ச. விக்னவாகனவஸ்தம் பக்திராஜாய தே நம. குங்குமாங்கிதவர்ணாய குந்தேந்துதௌளாய ச. விக்னவாகனவஸ்தம் பக்திராஜாய தே நம. ஆச்சாரியகாம் அஸ்மின் கும்பே ஆதாரவிக்கயே நம. அனந்தாசனே நம. சிம்மாசனே நம. யோகாசனே நம. பத்மாசனே நம. கமலாசனே நம. மத்தியே சூடலிங்கானாம் ஐம் கிரீம் கிரீம் மகாகாளின்யாசனாய நம. ஐம் கிரீம் கிரீம் மகாகாளிமூர்த்தயே நம. ஈசானமூர்த்தாய உமாயை நம. தத்புருஷாப்தராய கௌரியை நம. அகோரஹృదயாய கங்காயை நம. வாமதேவப்யாய கணாம்பிகாய நம. சத்யோஜாதமூர்த்தாய அம்பிகாயை நம. ஓம் ராம் சாந்திபீடகலாயை நம. சாந்திகலாயை நம. வித்யாகலாயை நம. பிரதீட்சாகலாயை நம. நிவர்த்திகலாயை நம. ஸ்ரீசம்பூஜ புஷ்பங்கிரகீத்வா ஷியாமாங்காம் ரக்தவஸ்திராம் ஜொலிதவிதைதாம் அஷ்டதிக்வாங்கராभ्याம் சூலம் வேதாவதம் டமருகபீடம் வக்ரஹஸ்தே கவாலம்
எல்லாம் மேல ஆணும் பாப்பாங்க, கையை கண்ண மட்டும் போதும், ஆணும் பாப்பாங்க.
அன்யம் கண்டாசனேனம்
அன்யம் கண்டோஷ்டநேரம்
காக்கா வருதான்னு பாக்குறாங்களா?
கௌசவாவந்தரேந்திரம் சாமுண்டா சமேத தேவி வனவசகரே காளியம்பிகாம் பஜாமி.
அனபாந்தேத்திரம் ரூபமே சங்கரபோதோ பூஜ தேவி சர்வஜன்மாதா ஜெகதீஸ்வரி வல்லபே அஸ்மின் கும்பாபிஷேகார்த்தம் கும்பே புண்ணியமுதிர்பவான் பிரார்த்த பாவதார்த்திங்கிருத்வா விஜயாய வாமின்யே நம.
மாட்டாத, கீழே விழுந்துச்சு, அவ்வளவுதான், சோலி முடிஞ்சுச்சு. ஆ கெட்டியா?
சிரசே நிலிங்கே மாம் சிகாய கத்திரிங்கே மாம் முரசாய பாதாங்கே மாம் ஓமே பிரவர்த்திங்கே மாம் அஸ்ராய காந்திங்கே மாம் இது சம்போஜ ஆத்மத்தாய மாம்
நேத்ரே வித்யாசக்தியை நமः. அஸ்திராய டாக்கின்யை நமः. வித்யாரத்தாய நமः. சிவதத்தாய நமः.
என்னடா பாக்குறாரு?
ஸ்ரீவாயே
மகாகாளியே மாம் பீடதத்யாசனாய மாம் பீடதத்யமூர்த்தயே மாம் பீடதத்யே மாம் பிரதமாவர்ணதேவியே நம
பீடசக்ததே நமः. द्वितीयावरणदेवताभ्यो नमः।
திருத்தியாவர்ணதேவியே நம
चतुर्थावरणदेव्यै नमः।
பஞ்சமாவர்ணதேவி தீராய சாங்காய சாயுதாய சதத்தேத பரிவாராய ஓம் ஐம் கிரீம் கிரீம் மகாகாளியே நம.
सर्वायुधभूषिताय
சூழலிங்கே நம ஆவாக்கிய அவாகனாகி சர்வோபசாரையே சம்பூஜ அர்ச்சந்தத்வாம்
ॐ
ஜலங்கிரகித்வா ஓம்
जातवेदसे सुरवामसोमराजे यतो मितः विवेदः
கொசுமாக்கிட்டா அவரு.
சரணப்பருட துர்கா நிருத்தா நாவே வசந்தம் துரிதா ஜக்னேகி
तामग्निवर्णां तपसाञ्चनन्दीं वैरोचनीं कर्मफलेषु जुष्टाः
ஏய் ஒரு கத்து போட்டு விட்றா.
துர்காம் தேவி துவம் சரணமகம் பிரபத்தே சுதர சுதர நம.
ஏய் வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு, காக்கா வந்துருச்சுன்னு சொல்லு.
अग्ने त्वं वामजानभ्यो हस्तासप्तिविरति दुर्गानि विश्वाः
பூத பரிச்சே பகலான உர்வே பவா தோகாய தனயாய தம் யோகோ
विश्वानिनो दुर्गः जातवेदस्यन् धन्वनावादुरितादवर्षे
அக்னே திருவண்மனசாகினானோ ஸ்வாகம் போச்ச விதாதனூனா
उदनाजरकं सगमानमुग्रमट्टिकं भवेम परमार्धतत्त्वाः
சரணப்பருட துர்கா நிருத்தாக்காமத்தே போதி துரிதா ஜக்னேகி
ஏண்டா இந்த இடத்துல எப்படிடா காக்கா வரும்? சரி கழுகு வரும்.
प्रत्वाषिगमेत्यात्वरेतुमात्महो
கொஞ்சமாவது அறிவு இருக்காடா இவங்களுக்கு?
ஜனதம் பிரப்ரயத்வா பிரபஞ்சதோபகமாய
இப்படி கூட்டத்தை பார்த்தா ஓடி போயிடும். அதுக்கு ஒரு வடை வைங்க, தூக்கம் வரும்.
ஆ
ஒரு வடை வைங்க, தூக்கம் வரும்.
தத்வா
புரியல.
வடை
ஆ காக்கா வரும்.
அதை விட காக்கா வரது இவங்க இப்படி தின்ட்டு வந்துருவாங்க.
योऽसर्गष्टमयितोनिषिक्तं
நாகச்ச விருட்டமபிசம்மதானோ வைஷ்ணவீம் லோகைகமாதயந்தா
कात्यायनाय विद्महे कन्याकुमारि धीमहि।
தன்னோ துர்க்கி பிரச்சோதயாத்.
ॐ हिरण्यवर्णां भरणीं
அண்ணாமலை கண்டா
அண்ணாமலை வரமாட்டா.
सुवर्णरजतस्रजां
எதுக்கு லவ் ஃபெயில் ஆயிடுச்சு.
ஆ
சந்திராகண்மயே லக்ஷ்மி ஜாதவேதோ மாபகா
त्वां मामवजातवेदोऽग्नेवनवगामिनीः
ஐயரே ஹாய் சொல்ல வைப்போமா? ஆ தாத்தா சரி ஐயரே ஹாய் சொல்லுங்க கேமராக்கு.
சதாரண்யமிந்திரியம் காம புருஷாநகோ
तत्पूर्वारपमत्यामस्तिनाथप्रबोधिनी
ஸ்ரீயம் தேவி மபக்வயே தேவா தேவி துஷதா
यां भोक्तिरां हिरण्यप्राकारामाद्राञ्जलं कृत्वा तर्पयन्ति
பத்மகிதாம் பத்மவர்ணாம் தாமிகோ பக்வயே கிரயாம்
தூரத்தில் இருக்க காக்காவை காமிச்சு கழுகுன்ட்டு ஏமாத்த போகிறாங்க. இவங்கள ஆமா ஆமான்ட்டு சொல்லி போக போகிறாங்க.
பாசாங்கரமாத்திரம் लोके देवदुष्टामधारा
தாம் பத்மினே சரணமகம் பிரபத்யே லக்ஷ்மீர்மே நித்யதாம் துவாம் பிரண
आदित्यवर्णे तपसोति जातो वनस्पतिस्तव वृक्षोत बिल्वः।
பத்மபலானி தபதானதந்த மாயாந்தராயா ச பாக்யாம் லக்ஷ்மி
கை
ஆயிரம் ஜெயதே
டேய் அக்காவா சாமி வந்துருச்சுடா. அக்கால வலி அடிச்சாண்டா அடி.
வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். கருட
ஆ இதுதான்டா உருட்டு,
ஆச்சாரியனாம் அபிஹிஞ்சாதிருக்கா
கருட பகவான் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்.
இதுதான்டா மகா உருட்டு.
கருட பகவான் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்.
ॐ गौरेण नारदलिलानदकत्येकवदे द्युपदेहातिरुपदे अष्टावदी नवपदी गोपदी जगत्ताः
உருட்டின் ஒரு விதம் இது, இது ஒரு பல விதம்.
கருட பகவான் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்.
परमेव्योन्मे
என்னடா பொண்ணுதான் ஊத்துவேன்னு சொன்னாங்க, சின்ன பொண்ணு ஊத்துனாங்க, இவங்களே ஊத்திட்டாங்க.
அகந்த குங்குமாதி அலங்கிருத்யா
நமது காளியம்மன் கோபுர கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது. கருட பகவான் வட்டமிட்டு காளியம்மனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைத்து விட்டது. மக்களுக்கு புனித நீரை ஊற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மக்களுக்கு புனித நீரை ஊற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என்னடா சின்ன பிள்ளை தான் ஊத்துவேன்னாங்க, இவங்களே ஊத்திக்கிட்டாங்க.
கற்பூரநீராஞ்சனம் தர்சயித்வா
சகலவாசியும் போடுங்கம்மா.
சின்ன பிள்ளை தான் ஊத்துவேன்னாங்க, இவங்களே ஊத்திக்கிட்டாங்க.
ராஜாதிராஜாய பிரசக்கியதாகினே நமாவயம் வை சிரவணாய குன்மக சமேகா காம காமாய மத்யோ காமேஸ்வரோ மே சிரவணோதாது குபேராய வை
ஆ
श्रीरामदेश्वरान्दे
நமோஸ்துதே.
மச்சி
श्रीकालिम्बिकापदेवतायै नमो नमः। आनन्दगोलाहलन्द कर्पूरनीराञ्जनधर ज्योतिः।
தெளித்து விடுங்க, புனித நீரை தெளித்து விடுங்க. கோயில ஒரு தடவை எல்லாரும் சுத்தி பாலாஜி வேண்டாம், பரமேஸ்வரனா
ஓ
வழி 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 பாலாஜினா பாலாஜினா அம்பாட்ட போய் நின்னுங்கண்ணா மூலஸ்தானத்துல.
அது என்ன இந்த தொலைச்சிட்டாரா? தா தா உனக்கு இல்ல
ஏம்மா கோயிலை ஒரு தடவை சுத்துங்கம்மா.
தா வச்சுக்கோ வச்சுக்கோ.
கோயிலை ஒரு முறை சுத்துங்கள். கோயிலை ஒரு முறை சுற்றுங்கள். கோயிலை ஒரு முறை சுற்றுங்கள்.
ஒன்றும் செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் அங்கதான் போவாங்க.
தெளிக்கத்தான் செய்யணும். ஊத்தாதீங்க.
இப்போ க்ரௌட் is க்ரௌடு.
வயல் போயிரு. தெளித்தவங்க நகருங்க. தெளித்தவங்க நகருங்க. தெளித்தவங்க நகருங்க. தெளித்தவங்க நகருங்க. தெளித்தவங்க நகருங்க. வயலுக்கு லேசாக தெளிப்போம்.
ஏய், தொளிச்சு விட்றாருடா அவரு, பாசம் தொளிச்சு விடுற மாதிரி.
வயலுக்கு லேசாக தெளிப்போம்.
தா காய்ஸ்.
ஏம்மா, தெளித்தவங்க நகருங்க. தெளித்த நகருங்க. தெளித்தவங்க நகருங்க. அஷ்டாங்க தேஜோமயம் கிருத்வா சூலகபாலவாசனம் லோகஸ்ய உத்தாரணம் நிர்வாணோ சுகமாகனம். லோகஸ்ய உத்தாரணம் நிர்வாணோ சுகமாகனம். தேன ஆனந்த சோமாகனம் வந்தே சுவாகனம். சேத்திரஸ்ய.
அவ்வளோதான் மக்களே. சூப்பராக பார்த்தீங்கன்னா கும்ப தண்ணியெல்லாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு ட்ரெஸ்ஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஈரமாகி போச்சு. சொத சொதன்னு பார்த்தீங்கன்னா போயிட்டுருந்தோம். அவ்வளோ கூட்டத்தில் நெரிச்சு தள்ளி ஒரு வழியாக ஆக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. செம்ம ஜாலியாக போச்சு. அதுக்கடுத்து ஃபைனலாக சாமியை கும்பிட்டு அதுக்கடுத்து நாங்களும் அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ எங்களுக்கு இந்த டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.